நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசுவோம், சரிங்களா? லைவில் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம பேசலாம். நிறைய ஆடியன்ஸ் வந்துட்டோம். இந்த வீடியோவை நம்ம ஒரு ஷேர் பண்ணிடலாம். ஓகே, போட்டாச்சு. எங்கேயும் போடல. இந்த லைவோட லிங்க்கு, அதாவது இதை ஒரு ஷேர் என்னோட ஃபேஸ்புக் பேஜுக்கு நான் ஷேர் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அங்கே கொஞ்சம் நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசலாம் நம்ம. ஸோ எல்லாருக்கும் வணக்கம் அப்படிங்கிறத தொடங்கி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ லைவ் வந்திருக்கோம். லைவ்ல நிறையா விஷயம் நான் பேசியிருக்கேன், நிறையா வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், நிறையா விஷயம் டிப்ஸு, அப்புறம் வந்து மெக்கானிக்கல் ஓரியன்டு ப்ளஸ் வந்து ஹைட்ராலிக் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஃபாலோ பண்ண விஷயம், நீங்களும் ஃபாலோ பண்ண விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னாக்கா, உங்கள் வண்டியை பற்றின ஒரு பேசிக்கான நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், சரிங்களா? இதை நீங்கள் எல்லாருமே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வண்டியை நீங்கள் லைஃப்பில் ஈஸியாக வந்து ரன் பண்ண முடியும், சரிங்களா? அதில் வந்து நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். சரி, ஓகே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம், எந்த லொக்கேஷனில் இருக்கோம், இதுக்கு முன்னாடி நம்ம எதுக்கு முன்னாடி வந்து எங்கேருந்து லைவ் போட்டோம், எந்த லொக்கேஷனில் இருந்தோம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சென்னையில் இருந்தேன். இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன், எந்த லொக்கேஷனில் இருக்கேன் அப்படின்னாக்கா, இது வந்து என்னோட சொந்த ஊர் தியாகதுர்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். இங்கேயே வந்து செட்டில் ஆயாச்சு. ஒரு வாரம் ஆயாச்சு. ஒரு வாரமாக நம்ம இங்கே தான் இருக்கோம். ஸோ வண்டிக்கு இனிமேல் தான் வேலைலாம் வந்து வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இங்கே இருக்குது. ஓகே, உங்கள் வண்டிக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள். அதே போல் என் வண்டிக்கு வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம செஞ்சு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, மறக்காமல் ஒரு ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப், அப்புறம் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, சரிங்களா? ஓகே, நான் வந்து சொந்த ஊரில் வந்தால் தான் நல்லாயிருக்கும், சொந்த ஊரில் இருந்தால் தான் தனியாக வந்து ஒரு ஒரு தனியாக எப்படின்னாக்கா சொந்த ஊரில் தனியாக நம்ம தெரியணும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் நம்மளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொந்த ஊருக்கே வந்தாச்சு. நீங்கள் சொல்லுங்கள், சொந்த ஊரில் இருந்தால் நல்லதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதே போல் நிறையா வந்து ஹைட்ராலிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஜின், கீர் பாக்ஸ், ஆக்சில் எல்லா பிரச்சனையும் சொல்லி கொடுத்துருக்கேன். வண்டி அதே போல் சேல் பண்ணியும் நிறையா நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபருக்கும் கொடுத்துருக்கேன். அவங்களோட வண்டியும் சேல் பண்ணியும் கொடுத்துருக்கேன். யார் யாருக்கு நல்ல வண்டி வேணும், அப்புறம் நல்லா செக் பண்ணி கொடுங்க, அதுபோல் நல்லா வந்து ப்ரைஸில், குட் ப்ரைஸில், இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எனக்கு வண்டி இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தேடியெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. ஓகே, இன்னைக்கு எதுக்கு லைவ் வரணும் அப்படின்னாக்கா, லைவ் வரணும்னு தோணுச்சு. ஸோ அதனால வந்தேன். நிறைய வீடியோ போட்டாச்சு.
இன்னும் போடணும், நிறையா வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது, போடலாம். கிரேனை பற்றி வீடியோவும் போடலாம் நம்ம இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சொந்த ஊர்லேருந்து தான் நம்ம லைவ் போட போகிறோம், பேச போகிறோம், எல்லா வீடியோவும் போட போகிறோம். தியாகதுருகத்துலேருந்து ஹாய் சரத் வாஸ் எஸ்விஎஸ் ஹாய், வாங்க நண்பா, புதுசாக வந்துருக்கீங்க சரத் எஸ்விஎஸ்னு. ஓகே, நம்ம ஊர்ல இருந்து யாராவது இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. டிஎன் ஃபிஃப்டீன், அதாவது கள்ளக்குறிச்சி தியாகதுர்கத்துலேருந்து யாராவது இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பேசலாம் தொடர்ந்து. ஓகேவா நண்பா? ஓகே, ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. அப்புறம் வந்து நிறைய வீடியோ வந்து பாருங்க. என்னோட வீடியோ மட்டும் கிடையாது, எல்லார் வீடியோவும். அனில் ஜாதவ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஓகே, ஹைட்ராலிக்ல நான் சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னாக்கா, ஹைட்ராலிக்ல பே ஃப்ரண்ட் பக்கெட்டு நல்லா வந்து ஸ்பீடாக இருக்குங்க, பேக் பக்கெட்டு மட்டும் ஸ்பீடாக இல்லை அப்படின்னு வந்து சில பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தேன். என்ன பதில் அப்படின்னாக்கா, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்து பேக் பக்கெட்டில் வந்து ஒரு பேக் வால் பிளாக்கில் ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தேன். என்னென்னா, அதாவது ஹைட்ரோகிளாம் சிலிண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட லைனில் ரிட்டர்ன் லைனுக்கு மேலே சென்ட்ராக நிறைய வந்து டம்மிங் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் சைஸ்ன்னு நினைக்கிறேன் ஸ்பேனரு, நிறைய டம்மிங் இருக்கும். டுவெண்ட்டி செவனா டுவெண்ட்டி ஃபோரான்னு சரி ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்கு பக்கத்தில் கடைசியாக ஹைட்ரோகிளாம் சிலிண்டருக்கு லைனுக்கு ரிட்டர்ன் லைனில் ஒரு டம்மி இருக்கும். அதை கழட்டினீங்க அப்படின்னா உள்ள ரிவிட் மாதிரி ஒன்று இருக்கும். அதோட தலைப்பகுதி, அதோட ஹெட் பொசிஷனில் டேப்பராக இருக்கும். அந்த டேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப்பரை ஃபார்ட்டி டிகிரியில் கிரைண்டிங் பண்ணிட்டு அதை உள்ளே போட்டிங்க அப்படி ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும், சரிங்களா? இது எங்கே சொல்கிறேன் அப்படின்னா ஜேசிபியோட பேக் வால் பிளாக்ல சொல்லிட்டு இருக்கேன். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆக்சுவலாக சில வண்டிக்கு சரியாயிடும், சில வண்டிக்கு சரியாகாது. இப்ராஹிம் தஸ்மினா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய், வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க எல்லாரும். என்ன பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ வெட்டியாக தான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் பாருங்க, தியாகதுர்கம் ஜிஹெச். இங்கே தான் என்னோட வண்டி ஸ்டாண்டு. நான் இங்கே தான் ரெகுலராக வந்து இருக்கேன். எனக்கு வேலை வந்துச்சு அப்படின்னா welcome ட்ரோக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி ஹாய் ஹாய் ஹாய். இங்கே தான் நம்ம ரெகுலராக இருக்கிறது. வேலை இருந்தாலும் இங்கே தான் யாருக்கா யார் வண்டி ப்ராப்ளம் ஏதாவது வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம போயிடலாம் நேராக. இப்போ ஒருத்தருக்கு சொல்லியிருக்காரு, ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பண்ணோடனே பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்புவோம். அதோட வீடியோ நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. யாருக்காவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏங்க உங்கள் லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லாதீங்க, அதுக்கெல்லாம் வந்து அட்வைஸ் தான் பண்ண முடியும், உங்கள் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. ஸோ அட்வைஸை கேட்டு உங்கள் ப்ராப்ளத்தை நீங்களே சரி பண்ணாலும் சால்வ் பண்ணலாம், சரிங்களா? இல்லை அப்படின்னாக்கா உங்கள் வண்டியில் பிரச்சனை, உங்கள் வண்டியில் ஏதேனும் டிப்ஸ் வேணும், இல்லை வந்து இந்த வீடியோ போடுங்க ப்ரோ, வண்டி நல்லா இருக்குமா ப்ரோ, இல்லை இந்த வண்டி வாங்கலாமா, இல்லை இந்த வண்டியில் ஒரு அமௌண்ட்டு சொ அதாவது இந்த வண்டிக்கு இந்த பட்ஜெட் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க, நம்ம வந்து பார்க்கலாம். என்னாண்ட என்னடா ஆம்னி சேல்ஸ் கிடக்குது, ஆம்னி சேல்ஸுங்களா? ஓகே ஓகே போடுங்க, நம்மளும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஆம்னி என்ன ரேட்டு ப்ரோ, அதெல்லாம் சொல்லுங்க. Hello good evening bro, hello good evening, dine out good evening. ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆம்னி மாடல், அதாவது என்ன ப்ரைஸு, டேக்ஸி, இன்சூரன்ஸு, இது எல்லாத்தையும் சொல்லுங்க. வண்டிக்கு ஓ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன இருக்குது, டயர் என்ன condition, engine, gear box, kilometre, என்ன ஊர், என்ன ஏரியா, எதுக்கு பக்கத்தில், எங்கே அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவிலையும் நம்ம போடலாம் நிறையா, அப்போ தான் நமக்கு என்கரேஜாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, இப்போ பேக் கேமரா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒன்று ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரங்களா? ஏங்க பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க போட்டிருக்கீங்க இப்ராஹிம். Okay okay. So நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பைபாஸு, அந்த எண்டு, அந்த பைபாஸ் நேராக போனால் கள்ளக்குறிச்சி, திருப்பூருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்று திருப்பூர். ஓகே, அங்கேருந்து நம்ம வண்டி இங்கே தான் இருக்குது. நம்ம இது வந்து துருவம், சரிங்களா? உள்ளே வந்து மெயின் ரோடு, உள்ள டவுனு, உள்ளே போனால் நீட்டுக்கு அங்கே பாருங்க ஹில் ஒன்று தெரிது பாருங்க. ஸோ அதுதான் நம்மளோட ஹில்லு. அங்கேருந்து தான் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது வீடு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய மலை ஒன்று இருக்குது தியாகதுர்கத்தில். இதுதான் நம்ம அடையாளமே. இங்கே இங்கே வந்து ஒரு ஏசர் பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டிவிஎஸ் கிருஷ்ணா அந்த ஷோரூம் டீலர் இருக்குது. ஸோ இது வந்து டவுனுக்குள்ளே இருந்தது ஃபர்ஸ்ட்டு, இப்போ வந்து இங்கே இருக்குது கார்னரில். ஓகே, நம்ம ஏரியாவை காட்டியாச்சு. நமக்கு ஒர்க்குன்னா சொல்லுங்கள், எல்லாரும் செய்யலாம். உங்கள் வண்டிக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் சொல்லலாம், சொல்லுங்கள், நம்ம செஞ்சிடலாம். ஸோ என்ன மாடல்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எந்த ஏரியா அப்படின்னா திருப்பூருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ ரேட் அப்படின்னாக்கா ஸோ ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் போட்டிருக்காப்புல. ஃபர்ஸ்ட் வந்து தப்பாக போட்டுட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த வண்டி யாருக்காவது வேணும் அப்படின்னா அவரை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்ராஹிம் தஸ்மினா அவங்க கிட்ட வந்து வாங்கிக்கலாம் நீங்கள் கம்மி ரேட்டில், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து என்கிட்ட நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறையா வந்து டிப்ஸ் ஐடியாலாம் நான் சொல்லுவேன். அதே போல் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணியும் கொடுப்பேன். உங்கள் வண்டிக்கு ப்ராப்ளம்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. பெப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, நாலு ஓனர். நாலு ஓனரா? ஐயையோ. ஆ ஆ இப்போ நாலு ஓனர்னு சொன்னோடனே தான் கொஞ்சம் ஞாபகம் வருது. ஜேசிபி பேக்கோ லோடரில் இது ஜேசிபிங்கிறது வந்து ஒரு தனி பிராண்டு, சரிங்களா? ஜேசிபி, எஸ்கார்டு, பாப்கேட்டு, டாடா டரக்ஸு, டாடா ஷின்ராய், அப்புறம் வந்து புல்லு, இதெல்லாம் தனித்தனி பிராண்டுங்க, சரிங்களா? கேஸு நம்ம வந்து அதோட பேர் என்ன அப்படின்னா பேக்கோ லோடர்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? மொபைல் நம்பர் போடலாமா? போடுங்க போடுங்க ப்ரோ, போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்புறம் வந்து இப்போ நாலு ஓனர்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் பேச வந்தேன். என்ன அப்படின்னாக்கா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு வண்டி இருக்கு, ஒரு பைக்கோ இருக்கட்டும், ஒரு ஜேசிபியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வண்டி இருக்கட்டும், சரிங்களா? அந்த வண்டி எத்தனை ஓனருங்கிறத பார்க்கணும். இது எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, நான் ஓனர் வந்து ஓனர்லாம் தேவையில்லப்பா, வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கணும். இப்போவும் நான் சொல்லுவேன், ஓனர் எத்தனை வேணா இருக்கட்டும், நமக்கு அது தேவையில்லை. ஆனால் வண்டியோட ரேட்டை கம்மியாக பேசலாம். ப்ளஸ் வண்டியில ஃபால்ட் ஏதாவது இருக்கா, ஏன் அத்தனை ஓனர் போச்சு, என்ன காரணம் அப்படின்னு சும்மா சின்னதாக ஒரு திங்க் பண்ணுங்களேன். இது என்ன திங்கிங் அப்படின்னாக்கா, ரெண்டு ஓனரு, மூணு ஓனரு, நாலு ஓனரு, ரெண்டு ஓனர் ஓகே, மூணு ஓனர் கூட ஓகே, நாலு அஞ்சு ஆறு நான் அஞ்சு நாலு கூட போகும். நான் என்கிட்ட கூட ஒரு வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இருக்கு, நாலு ஓனரு, பதினெட்டு ஐம்பது சொல்கிறாங்க, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு, வண்டி ஓகே, பேக் பாக்கெட்டு எல்லாமே ஃப்ரண்ட்டு எல்லாமே சூப்பர், டயர் மூணு மாதம் தான் ஆகுது போட்டு அப்படின்லாம் இருக்கு வண்டி. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்று நாலு owner, J C B engine, tax insurance இல்லை, டே டேக்ஸு இன்சூரன்ஸும் இல்லை, எஃப்சி இருக்குது ஒன்றரை வருஷத்துக்கு. இந்த வண்டிலாம் வந்து வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். எப்படின்னா வண்டி நேரில் போய் பார்த்து செக் பண்ணிக்கணும். Engine, gear box, axle, hydraulic, so வண்டி வண்டியோட அவுட்டர் லுக், இன்னர் இதெல்லாம் பெயிண்டிங் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. சரி, ரீபெயிண்டிங் வண்டியை மோஸ்ட்லி செக் பண்ணி வாங்க, கிராக் உள்ளே இருக்கும், பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு தெரியாது, நம்மக்கிட்ட ஏமாத்திடுவாங்க, சரிங்களா? அதே போல் புரோக்கர்ட்டெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னாக்க பார்த்து வாங்குங்க. இப்போ சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள்னா ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஏபி வண்டி. ஏபி வண்டினா ஆந்திர பிரதேஷ், அதாவது ஆந்திரா வண்டி. பதினாலு மாடலு, அதாவது கடைசி டிசம்பர், இது ரெண்டாயிரத்தி பதினாலா பதினஞ்சுல ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கும். இந்த வண்டி வந்து பதினாலு மாடலில் பதினஞ்சு லட்சத்துக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வண்டி நான் போய் நேரில், இப்போ நான் விடுங்க, நீங்கள் இருக்கீங்க, நேரில் அந்த வண்டி போய் பார்த்துட்டு வரீங்க. அன்னைக்கு எல்லாமே வண்டியில் ஸ்பீடு, ஆக்சிலு, பம்பு, இன்ஜினில் இருக்கிறது எல்லாமே அப்படியே இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பார்த்தபடியே எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஓட்டி பார்த்துருக்கீங்க, வண்டி சவுண்டு சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா இருந்திருக்கு, எல்லாமே பெட்டராக இருந்திருக்கு. ஆக்சில இருந்து கீர் பாக்ஸ்ல இருந்து இன்ஜின், ஹைட்ராலிக் பம்பு சூப்பராக இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் போய் பார்த்துட்டு அதே போல் வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரீங்க.
வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரும்போது மறுநாள் வந்து மறுநாள் இல்லைன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் வந்து வண்டியை மொத்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு எடுக்க போறீங்க அப்படின்னாக்கா அந்த புரோக்கரோ இல்லை வேற யாராவது அந்த இருக்காங்க பார்த்தீங்களா, வண்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வண்டியில இருக்க பார்ட்ஸ் ஒரு சிலதை மாத்துறாங்க, மாத்திடுறாங்க. இப்போ axle pump, hydraulic pump, diesel pump, ஏதாவது ஒரு பம்பு வந்து மாத்திடுறாங்க. ஓகே ப்ரோ, உங்களோட வண்டி தொண்ணூறு சதவீதம் கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்றாப்புல. இது போல மாத்திடுறாங்க. வண்டி எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது ஸ்லோவா இருக்கு, என்ன இன்ஜின் வந்து லோடு பிடிச்சா உட்காருது, ஐயோ கியர் பாக்ஸ்ல இருந்து சவுண்ட் வருது, அடடா பிரேக் பிடிச்சா பிரேக் பிளேட்ல இருந்து சவுண்ட் வருது, ஆக்சில இருந்து சவுண்ட் வருது, மட மடன்னு மர மரன்னு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு பத்து நாளோ பாஞ்சு நாளோ கழிச்சு அந்த வண்டியை பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா புரோக்கர் என்ன செய்வாங்க, புரோக்கரோ இல்ல சம்திங் வேற ஏதோ அந்த வண்டியோட நபர் அந்த வண்டியில இருக்க பார்ட்ஸை மாத்திடுறாங்க. சரிங்களா, பார்ட்ஸை மாத்திடுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, வண்டி நம்ம பார்த்துட்டு போயிட்டோம், வண்டி நல்லா கண்டிஷன்ல இருக்கு, ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்பீடு நல்லா இருக்கு, வண்டி ரன்னிங் நல்லா இருக்கு, டோசிங் நல்லா இருக்கு, லோடர் பெண்ட் இல்லை, பக்கெட் பின்னு புஷ்ஷு எல்லாம் சூப்பரா இருக்கு, ஓகே நம்ம அந்த வண்டியை இப்போ மொத்த பேமெண்ட்டும் கட்டிட்டு அந்த வண்டி இப்போ வாங்கிட்டு வரோம் அப்படின்னாக்கா, வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஓட்டுனதுக்கு அப்புறம் தெரியும் பாருங்க, இல்லை எடுத்துட்டு வரும்போது தெரியும், ஓட்டும் போது தெரியும், அடடா வண்டி என்ன ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். இந்த இடத்துல இருந்து சவுண்ட் வரும். நம்ம ஓட்டி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம்ல சவுண்டே வரலையே, இந்த ப்ராப்ளம்லாம் இல்லையே அப்படின்னு தெரிய வரும். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க அந்த டைம் எடுத்துட்டு போறீங்களா, அந்த பத்து பதினஞ்சு நாள் டைம்லயே அந்த வண்டியில இருக்க பார்ட்ஸை மாத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்போ நீங்க வண்டிக்கு அடியிலையும் போய் பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, ரேஸ் வச்சு பாருங்க, ஓட்டி பாருங்க, அடியில ஏதாவது ஆயில் லீக்கேஜ் இருக்கா, எவ்வளோ அவர் ஓடி இருக்கு, முப்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கா, நாற்பது ஓடி இருக்கா அப்படின்னா பாருங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க பாத்தீங்களா, அதை தாண்டியும் செகண்ட் டைம்லயும் பாருங்க. சரிங்களா? செகண்ட் டைம் நீங்க வண்டி ஃபுல் கேஷ் கட்டி எடுக்க போறீங்க பாத்தீங்களா, அப்போ வந்து வண்டியை கீழே குனிஞ்சு உள்ள போயிட்டு axle, engine, gear box, hydraulic pump, valve block இதெல்லாம் எப்படி இருக்கு, சரிங்களா, இதெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு போங்க. பார்க்காம நீங்க பாட்டுக்கா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். சரிங்களா? இது வந்து என்கிட்ட ரியலா ஒருத்தர் சொன்னாரு, ஏபி வண்டி ஆந்திராவில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாரு, அந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட ஆக்சில் சூப்பரா இருந்தது அப்படின்னு சொன்னாரு, சவுண்டே வரலப்பா நல்லா இருந்தது அங்க ஓட்டி செக் பண்ணும்போது, எப்போ ஃபர்ஸ்ட் டைம் அட்வான்ஸ் கொடுக்கும்போது. செகண்ட் டைம் அந்த வண்டி வாங்கிட்டு வந்து ஓட்டுறாரு, ஆக்சில் இருந்து சவுண்டு வருது, லோடு பிடிச்சா சவுண்டு வருது அப்படிங்கிறாப்புல. இப்போ அந்த ஆக்சிலுக்கு வந்து அவர் எவ்வளவு செலவு பண்ணாருன்னா முப்பதாயிரத்துக்கு மேல செலவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னு புஷ்ஷு சிலிண்டர் சீல் கிட் மாத்துறது அப்படின்னு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டாரு. இப்போ அந்த வண்டி என்ன கரெக்டாக நம்ம என்ன மாதிரி சர்வீஸ் இன்ஜினியரோ இல்லை வேற யாராவது செக் பண்ற மெக்கானிக்கை கூப்பிட்டு போயிட்டு ஓரளவு செக் பண்ணி வண்டி எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க நல்லா எடுத்துருக்கலாம். சரிங்களா? ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லை ஒரு ரெண்டு வருஷமாவது நீங்க செலவு பண்ணாம ஓட்டிருக்கலாம். சரிங்களா? ஸோ வண்டி எடுக்கும்போது ஜாக்கிரதையா எடுங்க, நிறைய பேர் ஏமாத்துறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேவா?
நான் சொன்னது கரெக்டு தானே? நான் சொன்னது கரெக்டு அப்படின்னா எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க, அதே போல் ஒரு ஃபாலோ பண்ணிடுங்க, அப்புறம் வந்து ஒரு ஷேர் ஒன்று பண்ணிடுங்க. எம்பி ஃபைவ் என்ஜின், புதிய பேட்ரி, புதுசு பேட்ரி, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் தெளிவாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாப்புல. நமக்கு ஃபோட்டோ போட்டு விடுங்க, ஃபோட்டோ எல்லாருக்கும் நம்ம அனுப்பி அனுப்பி விடலாம். பார்த்துட்டு அவங்களும் சொல்லுவாங்க, ஓகே என்ன ரேட்டு, வண்டி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஜேசிபி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம வந்து சேல் பண்ணி கொடுக்கலாம் நல்லா கரெக்டான பட்ஜெட்டில். அதே போல் வண்டி நல்லா இருக்கணும், ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். கரெக்டான பட்ஜெட்டில் சொல்லுங்கள், கரெக்டான மாடலில் நம்ம வண்டி சேல் பண்ணி கொடுக்கலாம். நானும் அதே போல் ஒரு வண்டியை வந்து சேல் பண்ணி கொடுக்குறது ஒரு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணிருங்க, அப்புறம் ஒரு லைக் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் லைவ் வரேன், நம்ம பேசலாம். ஒரே ஒரு சான்சஸ் தான் என்ன அப்படின்னாக்கா, ஸ்பீடுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஃப்ரண்ட் வால் பிளாக்கை கண்டிப்பாக மாற்றிருங்க. எல்லாமே pump service, strainer service, hydraulic oil service, ஏப்பா எல்லாமே பண்ணிட்டேன்பா, எம்ஆர்வி அன்லோடர் வால்வுன்னு எல்லாம் மாற்றிட்டேன், நீங்கள் பண்ணுறதே எல்லாம் சொல்லிட்டீங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரே வழி தான். அடுத்த வழி வால் பிளாக்கை மாற்றி பாருங்க. மாற்றி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வந்துடும் ஸ்பீடு. சரிங்களா? எந்த மாற்றமும் இல்லை. வால் பிளாக்கு, அடுத்து பம்பு, இது ரெண்டு தான், வேற எதுவுமே கிடையாது. இது ரெண்டு தான் மெயின் ரீசன் வண்டி ஸ்லோவாக இருக்கிறதுக்கு காரணம். அப்புறம் சீல் கிட் எல்லாம் வண்டியில வந்து இப்போ ஒரு டிப்பர் ஸ்லோவாக இருக்குது, பக்கெட்டு ஸ்லோவாக இருக்குது, பூம் மட்டும் ஸ்லோவாக இருக்குது, அதுக்கு பம்பு தான் பிரச்சனை இல்லை வால் பிளாக் தான் பிரச்சனை அப்படின்லாம் கிடையாது. அந்த சிலிண்டரை ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. சிலிண்டரை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வண்டியில் எது ஸ்பீடாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக தான் நம்ம போகணும். டிப்பர் ஸ்லோவாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு டிப்பரோட சிலிண்டர், ஹைட்ராலிக் சிலிண்டர் வந்து சீல் கிட்டு மாற்றிடணும். அதுக்கப்புறம் பம்புக்கு போகணும். பம்புக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரெஷர் செக் பண்ணணும். ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரெஷரை வச்சு பாருங்கள், வச்சு ஓட்டி பாருங்கள். வரல அப்பயும் அப்படின்னாக்கா அன்லோடர் வால்வு செக் பண்ணுங்க. அன்லோடர் வால்வு ஓரிங் கிட்டு மாற்றுங்க. ஓரிங் கிட்டு மாற்றிட்டு அதுவும் சரி வரல அப்படின்னாக்கா எம்ஆர்வி அன்லோடர் வால்வும் மாற்றிருங்க. இதுவும் வரல அப்படின்னா நெக்ஸ்ட் பம்புக்கு போகணும். பம்பு சர்வீஸ் பண்ணி போடலாம். பம்பு சர்வீஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு பம்பு ஓகே இருக்குப்பா, எல்லாம் நல்லா தான் இருக்குது, திரும்பவும் ஸ்பீடே வரலப்பா, என்னப்பா பண்ணுறது, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, நான் சொன்ன கடைசியாக இன்னொன்று ஒரு டிப், ஒரு வீடியோவில் டிப்ஸ் ஒன்று சொல்லியிருந்தேன். ஹைட்ரோகிளாம் சிலிண்டரோட அந்த ரிட்டன் லைனோட ஒரு ரிவீட் மாதிரி ஒரு டம்மியில் இருக்கும் சென்டரா, அதை கழட்டி அது உள்ள ரிவீட் அந்த ஹெட்டில் வந்து நாற்பது டிகிரி வச்சு கிரைண்டிங் பண்ணி போடுங்க. அந்த ஸ்ப்ரிங்கோட அழுத்தி போடுங்க, அப்போ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. எதுவுமே பண்ணிட்டேன், எல்லாமே சரியில்லைப்பா, என்னப்பா பண்ணுறது, ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது? பழைய வண்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு எதுவுமே பண்ண தேவையில்லைங்க, வால் பிளாக்கை மாற்றிடுங்க. இது இருபது பதினெட்டு பத்தொம்போது இதெல்லாம் வந்து ஓரளவு சரியாயிடும், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இதே வந்து பழைய வண்டியாக இருக்குன்னா கன்ஃபார்மாக நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க, திரும்பவும் அந்த ஸ்பீடுக்கு கொண்டு வர முடியாது. அதனால் நான் சொல்கிறது ஒரே வழி, வால் பிளாக்கை மாற்றிடுங்க. ஒரு லட்ச ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் புது பொருளை நம்ம போடும்போது ஸ்பீடு கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிரும், வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பழைய வண்டி எடுத்துகிட்டு வந்து வேலை செய்யறதுக்கு வரீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலும் ரெண்டாயிரத்தி பத்து மாடலும் ரெண்டா ஒன்றா வேலை வச்சிங்க அப்படின்னா ஸ்பீடு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிற இதயத்தை மாற்றிட்டோம். இதயம்னா என்னது? வால் பிளாக். வால் பிளாக்கு பம்பு எல்லாத்தையும் மாற்றிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்பீடு வந்துடும், பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. நல்லா ஸ்பீடு வந்துருச்சுன்னா அப்போ ஓல்டு வண்டியும் நல்லா ஸ்பீடுக்கு வந்துடும். நீங்கள் மண் சூப்பராக வாரி போடலாம், வேலை நல்லா ஸ்பீடாக செய்யலாம். இப்போ என்னோட வண்டிக்கெல்லாம் வால் பிளாக்கை மாற்றிட்டேன் டோட்டலாக. என்னப்பா ஏஆர்வி எம்ஆர்வி அன்லோடர் வால்வு இதெல்லாம் வாங்கி போட்டால் ஒன்று ஒன்று எட்டாயிரம் ஒன்பதாயிரம்ன்றாங்க. அது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா ஐம்பதாயிரம் செலவாகிற மாதிரி வருது. நான் அதுக்கு தான் இன்னொரு ஐம்பதாயிரம் போட்டு வால் பிளாக்கை மாற்றிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பீடு எனக்கு கிடைக்கும்பா அப்படிங்கிற மாதிரி நான் மாற்றிட்டேன். வால் பிளாக் உள்ள கிராக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு தெரியாது. அப்போ வால் பிளாக்கை மாற்றுறது தான் கரெக்டான ஆப்ஷன். நான் ரெண்டு வால் பிளாக்கையும் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ நல்லா ஓட்டிகிட்டு இருக்கு, ஸ்பீடு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ பழைய வண்டி வாங்கினா வால் பிளாக்கை மாற்றிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. வால் பிளாக்கை மாற்றிருங்க, அதே போல் பம்பும் மாற்றிருங்க, அவ்வளோதான். இந்த ஆப்ஷனை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பீடுங்க, கண்டிப்பாக ஸ்பீடு நல்லாயிருக்கும். அதே போல் இன்ஜின் உட்காரக்கூடாது, இன்ஜின் கண்டிஷனில் இருக்கணும். நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீடு நல்லாயிருக்கும். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ அண்ட் லைக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து லைவ் வருவனா இல்லையான்னு தெரியல, கண்டிப்பாக லைவ் வருவேன். இதுக்கப்புறம் நிறைய தடவை பார்க்கலாம். மறக்காமல் எல்லாருக்கும் ஒரு வணக்கம், நன்றி.